உருவண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அந்நாள் உடைத்து. பொருள்: ஒருவரின் தோற்றத்தைக் கண்டு இகழ்தல் கூடாது. ஏனெனில் உருண்டோடும் பெரிய தேரைக் காண்பது அதன் சிறிய அச்சாணியே. சொல்லுதல் யாருக்கும் எளிய அறிவாம் சொல்லிய வண்ணம் செயல். இச்செயலை இவ்வாறு செய்து முடிக்கலாம் எனச் சொல்லுதல் எவருக்கும் எளிது. ஆனால் சொல்லியபடியே செய்து முடித்தல் அரிது. விசும்பின் துளிவிலின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தழை காண்பரிது. பொருள்: வானத்திலிருந்து மழை பெய்யாவிட்டால் உலகில் பசும்புல்லின் நுனியையும் காண்பது அரிதாகிவிடும். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. நாள்தோறும் தன்னை நாடி வரும் விருந்தினரைப் பாதுகாப்பவனுடைய வாழ்க்கை துன்பம் வந்த போதும் கெடுவது இல்லை. மோப்பக் குழையும் அனிச்சை முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து. பொருள்: அனிச்ச மலர் முகந்த அளவிலேயே வாடிவிடும். அதுபோல விருந்தினரின் முகமே மாறுபட்டு பார்த்த அளவிலேயே வாடும். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. பொருள்: நன்றியை மறப்பது நல்லதன்று. ஆனால் பிறர் நமக்குச் செய்த தீமையை அன்றே மறந்து விடுவது நல்லது. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்ல ஒழுக்கம் எப்பொழுதும் நல்ல ஒழுக்கம் என்னும் நல்லின்பம் தரும். தீயொழுக்கம் எப்பிறவியிலும் எந்நிலையிலும் துன்பத்தையே கொடுக்கும். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. பொருள்: நாள்தோறும் தன்னை நாடி வரும் விருந்தினரைப் பாதுகாப்பவனுடைய வாழ்க்கை துன்பம் வந்த போதும் கெடுவது இல்லை. பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். பொருள்: பெருமை உடையவர் பிறரால் எளிதில் செய்ய இயலாத அரிய செயல்களை விடாமுயற்சியுடன் செய்து முடிக்கும் ஆற்றல் உடையவர் ஆவர். நீரின்றி அமையாது உலகினில் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. பொருள்: நீர் இல்லாமல் உலகில் எந்த உயிரும் வாழ இயலாது. நீருக்குக் காரணமான மழை பெய்யாவிட்டால் உலகில் பசியால் ஒழுக்கமும் இல்லாமல் போய்விடும்.
முடிச்சிட்டா?
முடிஞ்சுச்சு.